ஏதோ ஒரு நிகழ்ச்சி இல்லை, யாரோ ஒரு நாட்டுக்கு பின்னால தங்களுக்கு ஒரு நாடு வேண்டியவரை அதை கொண்டு வேண்டியதுக்கான சிவில் சமூகத்தை பாவிக்குது. எண்பத்தி ஆறுக்கு முதல் அவர்களும் மக்களுக்காக போராடியவர்கள், மக்களுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், அவர்களும் மாவீரர்கள் தான். என்ற பார்வையில் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் அப்படி கட்டுப்பாடு இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு அவர்கள் வந்து கட்டுக்கோப்பான அரசு, அதாவது நிழல் அரசாங்கம் மாதிரி ஒரு கட்டுக்கோப்பாக இயங்கினார்கள். அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். அவர்கள் சொல்வதை மக்கள் செய்யணும். இன்றைக்கு அப்படி இல்லை. அது நூறு பற்றி அளிக்க மாட்டுது. காரணம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தில் வந்து பிள்ளையானக்கன்னு சொல்லி ஒரு வாக்கு வங்கி இருக்குது, வியாழன் ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அப்படி லைட்டு எரிஞ்சு கொண்டு இருக்கும். இவங்க டக்குன்னு அப்படியே இப்போ நாங்கள் ஃபோனில் சொன்னால் இங்கேருந்து வேலை போகும், வேலை போட்டு போகும். அது லைட் வைக்கணும்னு போட்டு ஒன்று இருக்குது. வலை போட்டு போகணுன்னா அப்படியே அந்த மீனை சுற்றி ஃபுல்லாக வளைவாங்க. வளைஞ்சிட்டு வளைஞ்ச சுற்றி ரவுண்டாக வளைஞ்ச உடனே இந்த போட்டு எல்லாம் சேர்த்து தான் வளையுது. வளைஞ்ச உடனே லைட் அடைக்க.
வணக்கம். நான் இப்போ வடமராட்சி கிழக்கில் வத்திராயன் பகுதியில் இருக்கிற வேம்படி என்ற இடத்துல இருக்கிறேன். எங்களுக்கு தெரியும், முன்னாள் ஊடகவியலாளர், செய்தியாளர் என்று பல பரிமாணங்களை கொண்டிருந்தவர் முரளி என்ன ரத்னசிங்கம் முரளிதரன் என்று பரவலாக அறியப்படுறவர். அவர் இப்போ ஊடக பரப்பில் இயங்காட்டியும் சிவில் சமூகம் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார். அவர் வந்து தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவராகவும் இருக்கிறார். மீனவர்கள் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளை உள்ளூர் அளவிலையும் வெளியுலகத்துக்கும் வெளிப்படுத்துறதுல முக்கியமான ஒரு ஆளாக செயற்பட்டு வருகிறார். அவரை நான் சந்தித்து குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கிற மீனவர்கள் இப்போ என்ன பிரச்சனையை எதிர்கொள்கிறோம் என்ற விஷயத்தை சில கேள்விகள் ஊடாக கேட்டிருக்கிறேன். அவர் அதுக்கு தெளிவான பதிலை தரப்போகிறார். வணக்கம் அண்ணன், இப்போ வடகிழக்கில் மீனவர்கள் எந்த வகையான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம்?
வடக்க மையப்படுத்துகிற பிரச்சனை மீனவற்ற பிரச்சனைன்னு சொன்னால் தற்போதைய நிலையில வந்து வடக்கில் வந்து வட வடக்கு பகுதி பெரும்பகுதியான வந்து இந்திய இழுவமடியில் பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் ஒன்று இந்திய இழுவமடி ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையாக இருக்குது. மற்ற பிரச்சனையாவது குறிப்பாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு வடபகுதி கடலில் வந்து அத்துமீறிய சட்டத்துக்கு புறம்பான சட்ட விரோதமான மீன்பிடி நடவடிக்கை தான் அநேகமாக இருக்குது. அது வந்து குறிப்பாக அதுங்கள் இலங்கை மக்கள், வடக்கு கிழக்கு மக்களும் இருக்கணும், அதில் ஏனைய தென்மதி சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்களாக இருக்கணும். அது வந்து சட்டத்துக்கு புறம்பான மீன்பிடி நடவடிக்கை. ரெண்டு பிரச்சனை தான் இன்றைக்கு வடக்கு மீன்பிடி பிரச்சனை வந்து கடுமையான ஒன்று இந்திய இழுவமடின்ற பிரச்சனை, அதோடைய இடம் உள்ளூர் இழுவமடியும் இருக்குது. அது இந்திய மட்டும் நான் குற்றம் சொல்ல முடியாது. இலங்கையில் உள்ளூர் மொழி பிரச்சனையும் இருக்குது. இப்போ பேசாலை இருக்குது, மன்னார் மாவட்டத்தில் பேசாலை இருக்குது, பள்ளிமுனை இருக்குது. அதே மாதிரி இங்கே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் குருநகர் பா இருக்குது. அடுத்தா வந்து வல்லெடுத்து உள்ளூர் இழுவமடி இவ்வளோ இருக்குது. அதே தான் இந்திய இழுவமடி. இதுகள் பாரிய பிரச்சனை. அன்றைய இன்றைய வடக்கு பிள்ளைய பொறுத்தவரை இன்றைய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது இது இழுவமடி பிரச்சனையும் சட்டவிரோத மீன் மட்டும் இது பிரச்சனையாக இருக்குங்க.
இப்போ இழுவ இதுக்கு வந்து சட்ட ரீதியற்றது தானே?
இப்போ இழுவமடி என்று சொல்கிறது உண்மையில வந்து அது தடை செய்யப்பட்ட தொழில்முறை. அது இலங்கை ஏழு வர்த்தமானி மூலமே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதனுடைய அதாவது சட்டவிரோத இழுவமடி முற்றாக தடை செய்யப்பட்டது கெசட்டே வந்துருக்குது. தடை கொண்டு அது தடை செய்யப்பட்டிருக்கும் போது தான் அந்த ஆகையால் அதை வந்து இன்றைக்கு வந்து செய்து கொண்டிருக்கணும். இலங்கையில் இலங்கையில் செய்து கொண்டு இந்தியாவிலும் வராங்க. அப்போ பிரச்சனை தான் நடக்கிறது.
இப்போ கொஞ்ச நாள் ஒரு பிரச்சனை தணிஞ்ச மாதிரி இல்லையா இந்திய மீனவர்களோட பிரச்சனை?
இல்லை, அது தனிஞ்ச மாதிரி என்னென்னு சொன்னால் அது அங்கே அவர் பார்வையாளருக்கு அவர் வழியால் பார்க்குறதுக்கு தனிஞ்ச மாதிரி காரணம் என்னென்னு சொன்னால் அவன் இந்த இந்தியா வந்து ஐம்பத்தஞ்சு அறுபது நாள் அவன் தடை. இந்தியாவில் வந்து அந்த மீன் உற்பத்தி செய்கிற காலப்பகுதியில் அவங்களுக்கு தடை இருக்குது. இலங்கையில தடை அப்படி இல்லை. இந்தியாவில் ஒரு தடை வச்சுக்கணும்னு சொன்னால் இத்தனை காலத்துக்கு தொடர்ச்சியாக இலங்கை கடல முடியாதுன்னு சொன்னால் அந்த மீன் உற்பத்தி செய்கிற காலம்னு சொல்லி அந்த இடங்களில் அந்த ஐம்பத்தஞ்சு அறுபது நாள் சரியா சரியா இருக்குது. ரெண்டு மாதம் உருப்பட அதுதான் அதான் அந்த கலைஞ மாதிரி இருக்குது. நினைக்கிறேன் இந்த போகிற பதினாலாம் தேதி பிறகு அது திரும்ப எடுத்துட்டான். அந்த காலம் முடிஞ்சுது, அவன் திரும்பி வரணும். அவை
இப்போ வடகிழக்கில் வந்து பெருங்கடல்லையும் சரி, யாழ் நகரத்தை அண்டின சிறுகடல் பகுதிகளிலையும் சரி அட்டை பண்ணைகளை அமைச்சு அட்டை பிடிக்கணும். இதனால் என்ன வகையான பாதிப்பு கடலுக்கு ஏற்படும்?
சுற்றுச்சூழலில் உண்மையில வந்து நீர் மாசடைகிறது உண்மை. அது வந்து என்னென்னு சொன்னால் வளர்க்குற அட்டைக்கு வந்து அதாவது இது இதையை போடுவிடும், மேஷங்களை போடுவிடும் முறையாக அதை பிடிச்சிருக்கா அது நீர் மாசடைஞ்சு அது மற்ற தண்ணீர் கிடைக்கிற அது ஏனைய உயிர் வாழ் இனங்களுக்கு அது பாதிப்பாக அமைகின்றது ஒன்று. அது அட்டை வந்து அட்டையை வளர்ப்பு அது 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 நாட்டுக்கு பொருளாதார ரீதியாக வளர்த்த ஏற்று அதை முதலீட்டை செய்தக்கூடிய இருந்தாலும் அன்றைய இன்னும் ஒன்று நாங்கள் யோசிக்கணும்னா அந்த அட்டை பண்ணைகள் வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் சரி, இணைய பிரச்சனை அங்கே அட்டை பண்ணை யாருக்கு வழங்கப்படுறதுனால் தனமந்தருக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கு. அது வந்து உண்மையான மீனவ சமூகத்துக்கு நூற்றுக்கு ஒரு பதினஞ்சு வீதம் தான் இருக்குது. மிச்சம் முழுக்க அது மீனவன் சம்மந்தப்படாத ஏனையருக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதால மீனவர் பாதிக்க உண்மையில மீனவர் பாதிக்கப்படுகின்றார். அதான் உண்மை.
தேசிய அரசியல்லையும் சரி, தமிழ் தேசிய அரசியல்லையும் சரி, இந்த மீனவர்கள பிரச்சனை பெரிதாக கதைக்கப்படுறதில்லை.
அது உண்மை. அந்த உண்மையில வந்து அந்த மீனவன் என்று சொன்னால் மீனவன் உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கை பற்றி நான் சொல்ல மாட்டேன். வடக்கு மாகாணத்தை பொறுத்தளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொது தேர்தல்களிலேயே மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிப்பாட்டப்படுறது அரிது, அரிதில் வரதான் நான் சொல்லுவேன். என்று சொன்னால் அங்கே நிப்பாட்டப்பட்டாலும் அந்த நிப்பாட்டப்படுறவர் அந்த ஒரு செல்வாக்கு மிக்கவராக இல்லை. அவர்கள் வந்து ஒரு கீழ் மட்டத்தில் செல்வாக்கு குறைஞ்சவராக அந்த குறைஞ்சவராகவும் ஆனால் மீனவ சமூகத்தை சார்ந்தவராக நிப்பாட்டப்படுகின்றார். ஆனால் அவர் வந்து செல்வாக்கானவர் அல்லது ஒரு முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி எந்த ஒரு கட்சி எந்த ஒரு கட்சி தமிழ் தேசிய கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் நிப்பாட்டுவது இல்லைன்றது நூற்று நூறு வீதம் அது உண்மை, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மீனவ சமூகத்தை சேர்ந்த ஒருவர் வந்து மன்னார் இருக்கிற சார்ல்ஸ் ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் அவர் கூட இந்த மீனவ பிரச்சனை சம்பந்தமாக கதைக்கிறது வாய் திறக்கிறது இல்லை. ஏனோ எனக்கு தெரியாது, வாய் திறக்கிறது இல்லை. ஆனால் இப்போ ஒரு மீனவ சமூகத்திட்ட ஒரு வெளிப்படையான ஒரு புரிதல் ஒன்று ஏற்பட்டிருக்குது. இனி உள்ள தேர்தல் காலங்களில் மீனவர் சமூகம் சார்பாக நாங்கள் எந்த ஒரு கட்சியை சாராமல் சுயேட்சையாக கட்சி வேறுபாடு கடந்தது. எவ்வாறு எந்த கட்சியாக இருந்தாலும் போது மீனவர் சமூகம் என்ற ஒரு நிப்பாட்டுறதுக்கான ஏற்பாடுகள் வெளிப்படையாக மறைமுகமாக அதுக்கான சந்திப்புகள் கலந்துரையாடல் கொண்டிருக்கிறது. அது காலப்போக்கில் ஒரு மீனவர் சமூகம் தனியாக சுயேட்சையாக ஒரு களமிறங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இலங்கை தேசிய தேசிய அரசியலில் வந்து கதைக்க மாட்டோம்னு சொன்னால் இன்றைக்கு மீன்பிடி அல்லது இலங்கை பொறுத்தவரை மீனவர் சம்பந்தமாக வந்து இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரை இலங்கை ஒரு இலங்கை தீவை சுற்றி கடல் இருக்கக்கூடிய அந்த இலங்கை தீவுகள் வந்து அந்நிய நாட்டுக்கு விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா, சைனா பல நாடுகளுக்கு விற்கப்படுகின்றது. அப்போ அது வந்து அவை குறைப்படுத்த மாட்டோம். என்ன சொன்னால் இப்போ மீனவர் சமூகம் வந்து தெற்கு பகுதியில் களமாக இருந்தாலும் மீனவர் சமூகம் சார்ந்த பிரச்சனை கதைக்கிறது உண்மை. அது எந்த மாற்று கருத்துக்கு இல்லை, நூறு வீதம் உண்மை. அது தமிழ் தேசிய அரசியலாக இருந்ததுன்னா அல்லது தேசிய சிங்கள தேசிய இருந்தாங்கன்னா மீனவர் பிரச்சனை உண்மையில கதைக்கிறது என்பது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்.
இப்போ என்றுமில்லாத வகையில் வடகிழக்கில் இருந்த கடல் வளங்கள் சுரண்டப்பட்டிருக்கு, சுரண்டப்பட்டு கொண்டிருக்கு. இதை தடுக்கிறதுக்கு உங்களுடைய மீனவர் சமூகம் சார்ந்த சங்கங்கள் ஏதாவது வேலை செய்திருக்கா?
ஓ இல்லை, என்னென்ன சொன்னால் சரி நீங்கள் கேட்குறது உண்மை. ஆனால் இந்த இந்திய நிலைமையில அப்படியே தடுக்கக்கூடிய வல்லமையில சக்தி என்று சொன்னது உங்களுக்கு தெரியும். அது குறிப்பாக சொல்ல போனால், வெளிப்படையாக கதைக்க போனால், விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் அப்படி கட்டுப்பாடு இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு அவர்கள் வந்து கட்டுக்கோப்பான அரசு, அதாவது நிழல் அரசாங்கம் மாதிரி ஒரு கட்டுக்கோப்பாக இயங்கினார்கள். அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். அவர்கள் சொல்வதை மக்கள் செய்யணும். இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு இணைச்ச செய்துட்டு போகிறான். இணைச்ச அரசாங்கங்கள், இணைச்ச நாடுகள் வந்து ஒரு கையாளுது, ஒரு சனம் வந்து கையாளுது. அப்போ அந்த வகையில் ஒற்றுமையாண்டி இல்லை. ஒற்றுமையாக மீனவ சம்பந்த உண்மையில மீனவ வளங்களோ இல்லை மீனவ சமூகங்களோ இப்படி பிரிஞ்சு போகிற காரணங்கள் வந்து பரதேசிய கம்பெனியெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கின்றது. என்னென்னா எல்லாரும் விலை போகின்றார்கள். ஒவ்வொருத்தர் நோக்கு சூர்நோக்கு சிந்தனையோ அல்லது மீனவன் எதிர்காலங்கள சந்ததி வாழ போகணும் அப்படி யாருமே நினைக்கிறாங்க. நான் இன்றைக்கு இருந்து சாகும் வரை இருந்துட்டு நல்லா இருந்துட்டு போனா சரின்னா இன்றைக்கு அந்த வகையில் தான் இன்றைக்கு மீன் வளங்கள் சுரண்டப்பட்டது. சட்டவிரோதமான நடக்கிறது இல்லை. அந்த ஒரு சூர்நோக்கு சிந்தனை இல்லை. எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் விட்டுட்டு போடும் பழத்தை சேர்த்து கொண்டு அந்த மீன் யார்கிட்டையுமே இல்லை. அது நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு அது முற்றுமுழுதாக இல்லாமலே போயிருக்கும்.
இல்லை, இப்பயே முல்லைத்தீவுல எல்லாம் கேட்டால் மீன் இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஒரு நாளும் மீன் இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
இல்லை, மீன் இல்லைன்றது உண்மை. அது இல்லை, அது இல்லாத போகிறதுக்கு காரணம் அதுதான். தடை செய்யப்பட்ட என்னென்னு சொன்னால் இந்த சுருக்கு வலை என்று சொல்றது உண்மையில தடை இல்லை. சுருக்கு வலை வந்து இலங்கை சட்டத்தின்படி தடை இல்லை. அது எங்க தடை என்று சொன்னால் சண்டேகா இஞ்சி, அதாவது அந்த கண்பாடு ரெண்டகா இஞ்சிக்கு மேல்பட்டது செய்யலாம், அதுக்கு கீழ்பட்டது செய்யக்கூடாது. அதுதான் உண்மையில நடைமுறை. ஆனால் அப்படி நடைமுறை இருந்தாலும் சுருக்கு வழக்குன்னு சொல்லி நாங்கள் அரசாங்கத்தின் நீதியவர்கள் கமிஷனர் அனுமதி இருக்கும், லைசன்ஸ் இருக்கணும். லைசன்ஸ் எடுத்தால் மட்டும்தான் செய்யலாம். அவர் எடுத்து செய்கிறவர் தான் ரெண்டு இஞ்சிக்கு மேலே செய்யலாம். ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்க, திணைக்கள அதிகாரிகள் தான் படலைங்க. அவர்களும் இவர்களை சேர்ந்து என்ன செய்யறாங்க, அவங்க லஞ்சம் சொல்லி போட்டு இந்த சுருக்கு சொல்லி போட்டு இவர்கள் செய்கிறது மிக குறுகிய கண்.
அது அரை இஞ்சியிலும் மிகச்சிறிய கண்ணு பாடுது. அப்போ அதை வந்து சாதாரண இந்த நெத்தலி மீன், சின்ன சாலை, அப்படியா சின்ன சிறிய மீன் கூடி போவாங்க. இப்போ அப்படியான மீன்களை பிடிச்சால் மீன் எப்படி வரும்? இவர்கள் வந்து சாதாரண கரையிலிருந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் உயர போய் அங்கேருந்து ஆழியிலிருந்து மீன் கரையை நோக்கி இறங்கி வரும். பெரும் கடலில் இருந்தால் மீன் வந்து கரையை நோக்கி வாரது. என்ன மீன் வந்து கரையைத்தான் நோக்கி வரும். இவர்கள் அப்படி வரையிலே லைட்டை வச்ச உடனே அந்த லைட்டுக்கு மீன்கள் வந்து குவிஞ்சு சேரும். உண்மையில சட்டப்படி சொல்லுதுன்னா சுருக்கோ இரவு செய்யக்கூட லைட் போய் வைக்கணும். செய்த உடனே மீன் வந்து பெரிய கும்பியாக குவிஞ்ச உடனே அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அது இருபதாயிரம் முப்பதாயிரம் கிலோன்னு வரும். வந்த உடனே அந்த லைட்டு அப்படியே அப்படியே லைட்டு எரிஞ்சு கொண்டு இருக்கும். இவர்கள் டக்குன்னு அப்படியே இப்போ நவீன ஃபோனில் வச்சோன்னா இங்கேருந்து விலை போகும், விலை போட்டு போகும். அது லைட் வைக்கணும்னு போட்டு ஒன்று இருக்குது. வலை போட்டு போகணுன்னா அப்படியே அந்த மீனை சுற்றி ஃபுல்லாக வளைவாங்க. வளைஞ்சிட்டு வளைஞ்ச சுற்றி ரவுண்டாக வளைஞ்ச உடனே இந்த போட்டு எல்லாம் சேர்த்து தான் வளையுது. வளைஞ்ச உடனே லைட் அணைக்கப்படும். அணைஞ்ச உடனே மீன் விளையக்குள்ள நிற்கும். போட்டெல்லாம் வெளியாக வந்து வந்த உடனே அப்படியே சுருக்குவாங்க. சுருக்கினா அது குறைஞ்சது பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கிலோ மீன் சொன்னால் ஒரு ஒரு மீன் கூட தப்பாது. அப்போ எப்படி மீன் கரைக்கு வரும்? மீன் தான் போகும். காலப்போக்கில் புறவையில் கோல் மாதிரி தான் நீ ஒவ்வொரு தடவை வீடுகளை சுட்டி காட்டி மீன் வளர்க்குற சேவை தான் வர போகும். அப்படித்தான் நீ மீன் சாப்பாடு சேவை. நீங்கள் அப்படி இப்படி போகணும்னா இந்தியா மாதிரி தெரிஞ்ச மீன் இருக்காது, எந்த விதமும் இருக்காது.
இந்திய மீனவர்கள் இங்கே வந்து என்ன மாதிரியான கடல் அழிப்புகளை செய்யினர்?
இந்திய மீனவர்கள் வரதுக்கான காரணம் என்ன, இந்தியாவில் வந்து அவர்கள் அங்கே வந்து கிட்டத்தட்ட இப்போ எங்களை யுத்தம் முடிய முற்பட்ட காலம், யுத்தம் நடந்த காலம், எண்பத்தி மூன்றுக்கு பிறகு யுத்தம் நடந்த காலம். வந்த காலத்தில் வந்து இங்கே வந்து அவர்கள் வந்து இங்கே இலங்கையில் வந்து மீன் வந்து இலங்கைன்ற கடல் வந்து கண்டமாடிகள் உற்பத்தி இருக்கிற மீன் உற்பத்தி கூட. இப்போ இந்த இடங்களை மீன் பிடிக்க வர முடியாது. எங்களுடைய வந்து இடத்துக்கு போகலாது. என்ன அந்த நேரம் கடல் தடை இருந்தது. அப்போ கடல் தடைகளை இந்தியனும் வர முடியாது. சில சிலங்கன் பிடிப்பான், அதில் சுடுவான். இங்கே விடுதலை அப்படியே பலமாக இருந்தாலே வேம்பறையினாங்க. அப்போ என்னன்னா அவைகள் வந்து தங்களை எடுத்துக்க எல்லாம் செய்ய அநியாயம் செய்து தங்களை எடுத்து முன்னாடி இப்போ அங்கே வந்து அந்த கடலுக்குள்ள எந்த ஒரு கடல் கீழே கண்டல் தாவரங்களோ அல்லது பவளப்பாறை எதுவுமே இல்லை. இந்த மடியை போட்டு அடித்து இப்போ அங்கே வந்து நான் நினைக்கிறேன் சும்மா ஒரு மண் தரமாக தான் இருக்குமா இருந்தால் மீன் உற்பத்தி இருக்காது. அப்போ அவர்கள் நோக்கம் என்ன, இலங்கை கடல் பக்கத்தில் இங்கே மீன் உற்பத்தி கூட இருக்குது, இங்கே வந்து சுரண்டுகிறார்கள். அதான் உண்மை சம்பவம். இங்கே உள்ள மீனை சுரண்டி கொண்டு போகிறதால இலங்கையா இந்தியாவில் மீன் இல்லை, அதை இங்கே வரணும்.
பொதுவாக இந்திய மீனவர்கள் தரப்புல சொல்லப்படுறது வந்து மீன் உள்ள இடத்தை நோக்கித்தான் மீனவன் போவான்ன்றது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, மீனை உள்ள இடத்துல தான் நோக்கி போவான்னு சொல்கிறது அதை ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் இலங்கை ஒரு நாடு, இந்தியா ஒரு நாடு, ரெண்டு நாட்டுக்கும் வரையறை இருக்குத்தானே, எல்லை இருக்குத்தானே. ஒரு எல்லையை தாண்டி மற்ற எல்லைக்கு வந்தால் அந்த அரசாங்கம் கைது செய்ய வரும். அப்போ இங்கே இலங்கை அரசாங்கம் கைது செய்தில்லை, சும்மா சாட்டுக்கு ரெண்டு பேர் மூன்று பேரை ரெண்டு வடகு மூன்று பேர் பிடிக்கணும். ஒரு நாளைக்கு சாதாரண குறைஞ்சது இலங்கை கடற்கரை குறிப்பாக சொல்ல போனால் அங்கேயும் முத்தரிப்பு துறை மன்னர் துறக்கம், இங்கேயும் வந்து எங்களை சுண்டிக்குள்ள பட இங்கே பழக்கமானது சுண்டிக்குள்ள முல்லத்தீ வரைக்கும் இந்தியா தொழில் செய்கிறான். இன்றைக்கு அங்கேயும் ஒரு ரெண்டு போட்டை பிடிக்கணும். ஒரு நாளை குறைஞ்சது அன்னளவாக ஒரு அறுநூறு ஒரு படகு வரும், ரெண்டு படகை பிடிக்கிறான். மிச்சம் முதல் நாளைக்கு நான் போகுது. அப்போ அதெல்லாம் இலங்கை அரசாங்கம் கட்டுப்படுத்தணும். அதை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இல்லை. நான் கேட்டால் செல்லுவோம், கேட்டால் அளத்தை கட்டுப்படுத்த எங்களை ஆளணி இல்லை அது இதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் இளைஞன் தான் கொடுக்குற இந்திய அரசாங்கம். இது ஒரு பெரிய அரசியல். நாட்டு நாடுகள் நாட்டுக்கிட்டே எவ்வளோ பிரச்சனை, ரெண்டு நாடு பேசி கதைச்சு தீர்க்க வேணும். உண்மையில் வந்து இப்போ எல்லாம் நவீன முறை ஜிபிஎஸ் முறைகள் இருக்குது. அப்போ அந்த முறையில் இந்தியா வந்து கண்காணிச்சா அவருக்கு தெரியும் இந்த போட் போகுதுன்னு அவருக்கும் தெரியும். அவரும் அதை பெரிய பொருட்படுத்துகிறார் இல்லை, இவரும் பிடிக்கிறார் இல்லை. இங்கே அழிய போகிறது வடபகுதி தமிழர். அதே இடம் உண்மையில் வடக்கு பகுதியில் வந்து இன்றைக்கு இந்த இப்படி செய்கிற மாதிரி எங்கே ஏழு மண்டால் இந்தியன் போய் அங்கே செய்யட்டும் பார்ப்போம், மாத்திரை காலி பக்கம் செய்யட்டும் பார்ப்போம். மாத்திரை செய்ய முடியாது. என்ன சொன்னால் அங்கே சிங்கள மக்களும் விடாயினும் சிங்கள அரசும் விடாது. இது தமிழன் தானே, தமிழ்நாட்டிலும் தமிழன், இந்தியாவிலும் வடகிழக்கிலும் தமிழன், தமிழும் தமிழும் முட்டுப்பட்டுக்கும் அவன் ரெண்டும் அடிவாட்டுக்கும் எங்களுக்கு என்ன நாங்கள் போய் போனால் இலங்கை அரசாங்கம் அந்த வகையில் தான் அவங்களை விட்டுட்டு இருக்கிறார் கட்டுப்படுத்தார்.
இப்போ ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருந்தவர் இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்துறதுக்கு தான் படைகளை தரலாம் என்று. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் சொல்றார் ஒழிய அது அமைச்சர் அவர் சொன்னா கூட அவரால் அது இன்னும் நடைமுறைப்படுத்த இல்லையே. அவர் என்ன அவர் என்ன செய்யலாம், அவர் சும்மா தன்னை அரசியல் கவனம் சொல்லுவார் ஒழிய அவரால் எதுவுமே செய்ய முடியாது. அவர் சும்மா அமைச்சர்ன்ற பேரு தான் இருக்க ஒழிய அவரால் சும்மா அந்த எவ்வளவும் தடை செய்யப்பட்ட மீன் தடை செய்யப்பட்ட மீன் முறை முறையிலே உங்களுக்கு நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்றால், நீங்கள் செலவு ஆய்வு செய்தீங்கன்றால் அங்கே செய்கிற கூடுதலான ஆட்கள் அமைச்சருக்கு வேண்டியாக்கள், அமைச்சர்கிட்ட ஆதரவாளர் அல்லது அமைச்சர்கிட்ட உறுப்பினமான சொல்லணும். அவையெல்லாம் செய்யணும். அப்போ அதை சண்டையாக்களே கட்டுப்படுத்த முடியலை. அப்புறம் மற்ற இந்திய தாம்பிடிக்கிறது அதெல்லாம் சும்மா ஒரு நியூஸுக்கு பேப்பரை சொல்லக்கூடிய சொல்லுவாங்க.
ம்.
மற்றபடி அங்கே ஒரு ஒன்றுமே என்னை பொறுத்தவரை அப்படி இல்லை. அவர் அமைச்சர் என்று சொன்னால் இந்த கிட்டத்தட்ட நினைக்கிறேன் குறிப்பாக முன்னுக்கு விடுவோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யுத்தம் முடிஞ்ச பிற்பாடு இன்று வரைக்கும் அமைச்சராக தான் ஏதோ ஒரு அமைச்சராக தான் இருக்கிறார். அவர் என்னத்தை சாதிச்சார்? வழக்கமானதை என்னத்தை சாதிச்சார்? என்னத்தை செய்வார்? சும்மா இருக்கிறாலே சும்மா அமைச்சர் இருந்து தன்னுடைய பூவோகளை வச்சுக்கொண்டு தன்னுடைய ஆதரவாளருக்கு சும்மா கிள்ளி தெளிச்சு கொண்டு இருக்கிறார். இல்லை சொல்லுவார், அதான் காணி விடுவிச்சுக்காங்க. காணி விடுவிச்சு எவ்வளோ காணிகளோட விடுவிக்கப்பட கிட்டத்தட்ட பதினாலு யுத்தம் முடிஞ்சுது. இந்த வடக்கு பாதத்தை பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு மாகாணத்தில் வந்து இலங்கைன்ற கிட்டத்தட்ட மூன்றில் ரெண்டு பங்குக்கு மேற்பட்ட ராணுவம் இங்கே தான் இருக்குது. இலங்கைன்ற பதினாறு பதினேழு டிவிஷன் இராணுவத்தில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூன்று வடக்கு கிழக்காக இருக்குது. அது குறிப்பாக வடக்கு மாநிலம் இல்லை யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் பார்த்தீங்கன்னா ராணுவம் இருக்குது. அப்போ அதே யுத்தம் முடிஞ்சு அனுப்பலாம் தான் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சும்மா சொல்லுகிற மொழியாக அந்த செயல்பாட்டில் ஒன்றும் இருக்கலையா, எதுவுமே இல்லைன்னு தான் அர்த்தம். பூச்சியம்.
கடல் என்பது மீன்பிடியை தாண்டி இன்றைக்கு வேறு வேறு குற்றச் செயல்களுக்கும் ஒரு காரணமாக மாறிட்டுது இல்லையா?
இலங்கை இலங்கை தீவண்டபடியாக இலங்கையிலேருந்து இந்த நாட்டுக்கும் போகலாம். இன்றைக்கு அந்நிய நாடு வெளிநாடுகளுக்கும் க பல படகுகளில் போயிடும். கடத்தலும் நடந்து கொண்டு சரவணம் நடக்குது, எல்லாம் நடக்குது, எல்லாம் கடல் பிரியாக நடக்குது. அது கடத்தல் நடக்குது. அதில் ஒரு சில குற்றவாளிகள் தப்பிச்சு போயிடும், சில தீவிரவாதிகள் வந்து இறங்கின கடல். அதுதான் என்ன பிரச்சனை. கடல் வந்து இலங்கை வந்து கடலை வந்து சரியான முறைக்கு கண்காணித்தால் கட்டுப்படுத்த முடியும். இலங்கை அரசாங்கத்தில் கட்டுப்படுத்த முடியாதுன்னு இல்லை. நான் இப்போ என்ன சொல்கிறேன் என்றால், இப்போ இலங்கையை சுற்றி வந்து இவ்வளவு படம் வச்சிருக்கிறீங்கள், நேவியை கூட போட்டு நீங்கள் கட்டுப்படுத்தலாம் தானே, கட்டு அவன் கட்டுப்படுத்த மாட்டோம். இதுதான் இப்போ உங்களுக்கு அண்மையில கூடி இந்த வடமராட்சி கிழக்கு பகுதியில் வந்து சில பிரச்சனை நடந்ததால சில நாங்கள் ஆதாரபூர்வமாக சில நேவியர் செய்த குற்றங்களை நாங்கள் எங்கள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக வெளிப்படுத்துகிற பிறகு இன்றைய கொண்டு நேவி டோரா படகு வந்து நிரந்தரமாக வெத்திரக்கணை கட்டப்பட்டது. இவ்வளவு காலம் இல்லை. ஒரு டோரா படகு நிரந்தரமாக வெத்திரக்கடை கட்டப்பட்டிருக்குது. அதை விட அவங்களோட அந்த போட்டஜெட் கூவர் படகுன்னு சொல்கிறது அது வந்து இழுக்கப்பட்டிருக்கு மேலே. அப்போ இதுக்கு முந்தைய அவர்கள் போனது சும்மா சாதாரண எங்களில் மீன்பிடி படகுகளை கலைச்சி பிடிச்சவன். அது நாலு கிலோமீட்டருக்காக போக மாட்டாங்க, போகிற இல்லை போ ஓடல. அப்போ இப்போ இன்றைக்கு நீங்கள் டோரா படகையும் அல்லது கூவர் படகையும் வச்சிருந்தாலே ஏன் இவ்வளோ காலம் நீங்கள் வச்சிருக்க கட்டுப்படுத்த இல்லை. இப்போ பிரச்சனை ஆகுது. இந்த பிரச்சனை ஆதாரங்களை போடணும். இன்றைக்கு அந்த சம்மந்தப்பட்டாக்களை வந்து கொழும்புக்கு விசாரணையை கூப்பிடுறீங்க. அப்போ அவையிட்ட ஊழல் இப்போ வெளிப்பட்டு.
கடைசியாக ஒரு கேள்வி, இப்போ தமிழ் அரசியல் சூழலில் தமிழ் பொது வேட்பாளர் பற்றி கதைப்படுது, அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது என்னுடைய புரிதல் பார்வைன்னா நான் அதுக்கு புறமானதான் நான் என்ன சொன்னால் தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்றது நான் ஏற்றுக்கொள்கிற உண்மையில செய்யத்தான் வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் வந்து ஒரு தமிழ் வேட்பாளர் நிப்பாட்டுவோமாக இருந்தால் நான் என்னுடைய பார்வையில் சொல்கிறேன், அது சரியோ அப்படியே எனக்கு தெரியல. ஆனால் வடக்கு கிழக்கில் வந்து குறிப்பாக வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் தமிழ் வாக்காளர்கள் இருந்தால் நாங்கள் பதின நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நாங்கள் இறக்கினால் குறைஞ்சபட்சம் நாங்கள் இறக்கப்படுற தமிழ் வேட்பாளர் அந்த பதினஞ்சு லட்சம் மக்களில் ஐம்பத்தி ரெண்டு வீதம் ஐம்பது வீதத்துக்கு மேலே வாக்கெடுக்கப்படும். எடுத்தால் நாங்கள் வெற்றி பெற்றதாக கருதப்படுவோம் சர்வதேசத்துக்கு. இல்லைன்னா நாங்கள் தோல்வி. அப்போ நாங்கள் அதை ஏற்க இல்லைன்னா தான் அடுத்த உண்டு. அப்போ நாங்கள் அப்படி ஒரு ஒரு வெற்றி காண முடியலைன்னு சொன்னால் இந்த உலகம் சொல்லும் உங்களோட மக்களே ஒற்றுமை, நீங்கள் தமிழ் வேட்பாளர் இறக்கினீங்க, உங்களோட மக்களே உங்களுக்கு ஒற்றுமை இல்லை, அப்போ நாங்கள் எப்படி கொண்டு கேட்போம். இது வந்து ஒரு நல்ல விஷயம், அவை செய்கிற நல்ல முயற்சி. ஆனால் அது வந்து நூறு வீதம் வெற்றி அளிக்கப்படும். அது நூறு வீதம் வெற்றி அளிக்க மாட்டுது. காரணம் என்ன சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தில் வந்து பிள்ளையானக்கன்னு சொல்லி ஒரு வாக்கு வங்கி இருக்குது, வியாழனந்தின்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அதில் கருணாமலைக்கு இருக்குது. அப்போ பார்க்க போனால் குறைஞ்சபட்சம் இல்லை இல்லைனாலும் கிழக்கு மாகாணத்தில் வாக்கில் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வாக்கு அரசாங்க தரப்புக்கு தான் போக போகுது. அப்படித்தான் வடக்கு மாகாணம் டக்ளஸுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அதே நேரம் அங்கே அங்கே எனக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, இந்தியாவில் விஜயகலா அவைகளுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, ஐக்கிய தேசிய கட்சி. அதை விட ஜேபி இப்போ கால் ஊண்டிட்டு இருக்குது, ஜேபிக்கும் சில வாக்கு வங்கி இருக்குது. ஏனைய சிங்கள கட்சிகளுக்கும் இப்போ நேரடியாக ரணிலுக்கோ சஜித்துக்கோ அப்படி ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அதே நேரம் கிளிநொச்சியை பொறுத்தவரை சந்திரகுமார் அன்னைக்கு கணிசமான வாக்கு இருக்குது. அவைகள் வந்து எங்கே நிற்கிறோன்னு தெரியும். அப்போ அவை அரசுக்கு போனால் வெங்கட வாக்கு குறிப்பாக யாழ் மா யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தலை பார்த்தா குறிப்பாக ஒரு அஞ்சு லட்சம் வாக்குன்றால் தமிழ் பொது வேட்பாளருக்கு நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு லட்சம் வாக்கில் மூணு லட்சம் வாக்கு விடும்போது சரியாது. என்ன சொன்னால் வாக்கு வீத வாக்களிக்கிற வீதமே குறைவு.
நீங்கள் எந்த தேர்தல் எடுத்து பார்த்தாலும் ஒரு சாதாரணமாக அறுபத்தஞ்சு தொடக்கம் எழுபது வீதத்துக்கு மேலே வாக்கு வீதம் அளிக்கிறே இல்லை, முப்பது வீத வாக்கு அளிக்காம தான் வருது. அப்போ அப்படி என்ன இல்லை, நாங்கள் தோல்வி கண்டால் அது எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு அது பாரிய தோல்வியாக தான் முடியும். ஆகையால் முதல் தமிழ் தேசிய கட்சியில் அது கட்சி வேறுபாடு கலந்து முதல் எல்லாம் ஒருமித்த உள்ள ஒரு தமிழ் மக்களை ஒருமையை கொண்டாகும்.
ம்.
அப்போ நீங்கள் இந்த இப்போ நீங்கள் இன்றைக்கு செய்ய என்னுடைய கேள்வி என்றால், நீங்கள் இன்றைக்கு தமிழ் பொது வேட்பாளர்கள் இருக்கிற நீங்கள் ஏன் ரெண்டாயிரத்தி பத்தில் வைக்க முடியலை உங்களால்? ரெண்டாயிரத்தி பத்தால் எங்களுக்கு இன்னும் இதான காலம் என்று சொன்னால் நாங்கள் யுத்தம் முடிஞ்சு மூவாவுக்கு வலிக்கிட்டு வந்து இருந்த அந்த நேரத்தில் அந்த நேரம் நீங்கள் பொது வேட்பாளர் இறக்கி உங்களுக்கு பொதுமக்கள் அந்த நேரம் ஒரு வாக்கு உங்களுக்கு பொதுவாக அளிச்சிருந்தால் அது நாங்கள் இன்னும் உலகத்துக்கு பலமாக சொல்லியிருந்தோம். நாங்கள் ஒரு தீர்வை நோக்கி ஒன்றா தான் நிற்கிறோம். இன்றைக்கு பதினாலு வருஷம் கடந்தாப்புல நீங்கள் என்ன இன்றைக்கு இருந்தால் கொண்டு வாரீங்க? அல்லது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கிடந்த வியாபாரத்தை நீங்கள் பொதுவாக்க முடியல, ஏன் நீங்கள் சைத்துக்கு ஆதரவு அளிச்ச நீங்கள்? அப்போ வந்து சிவில் சமூகம் எங்கே போனது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எங்கே போனது? மைத்திரியை கொண்டு வரல. ரெண்டாயிரத்தி பத்தில் நீங்கள் சரத் பொன்சேகா இதில் நீங்களா எல்லாரும் தமிழ் தெரிஞ்ச கவி இருக்குது அங்கே வாக்களிச்சவன். அப்போ அப்போ என்ன இது வந்து ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்காக இந்த சிவில் சமூகங்கள் என்ன பொறுத்தவரை என்ன பார்வையில் இவர்கள் ஏதோ ஒரு நிகழ்ச்சி இல்லை, ஆரோ ஒரு நாட்டுக்கு பின்னால தங்களுக்கு ஒரு நாடு வேண்டியவரை அதை கொண்டு வேண்டியதுக்கான சிவில் சமூகத்தை பாவிக்குது.
ம்.
என்ன நின்ற பார்வையில வந்து ஒரு பொது வேட்பாளர் ரக்கில் இருந்ததுன்னா அல்லது புறக்கணிப்பாக இருந்தது, ரெண்டும் ரெண்டே ஒன்றா தான் நான் பார்க்குறேன். ரெண்டு மக்களுக்கு தோல்வி நான் பார்க்குறேன். புறக்கணிச்சாலும் எங்களோட புறக்கணிப்புன்னு சொல்றது அங்கே கிட்டத்தட்ட நான் ஐம்பத்தி ரெண்டு வீதம் இருக்க வேணும், ஐம்பது மேலே இருக்க வேணும். நாங்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதா இருந்தாலும் ஐம்பது மேலே தான் நாங்கள் வெற்றியாக காணப்படும். அது நாங்கள் வந்து அந்த அடை அந்த அந்த நிலையை நாங்கள் அடைய முடியலை என்றால் நாங்கள் எங்களையே அழிச்ச மாதிரி தான் வரும். நாங்கள் இவ்வளவு தியாகங்களை செய்து போராட்டங்களை செய்து இவ்வளோ கால்கை இவ்வளோ இழந்து குடும்பங்களில் மூன்று நாலு பேரை இழந்து ஒவ்வொருத்தர் இன்றைக்கு கிட்டத்தட்ட சாதாரண விடுதலை போராட்டத்தில் ஐம்பதனாயிரத்தி மேற்பட்ட போராளிகள் இழந்திருக்கிறோம், மாவீரராக இருக்கோம்.
ம்.
அது விடுதலை புலிகளாக இருந்ததுன்னா ஏனைய இயக்கங்களாக இருந்தாங்க. ஏனைய இயக்கம் குறிப்பாக வந்து அவர்கள் ஏனைய இயக்கக்காரர்களும் செலோ செலோ வந்து செலோவுக்கும் விடுதலை புலிகளுக்கும் பிரச்சனை வருது எண்பத்தி ஆறில் வருது, இபிஆர்ல எண்பத்தி ஆறில் வருது. எண்பத்தி ஆறுக்கு முதல் அவர்களும் மக்களுக்காக போராடியவர்கள், மக்களுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், அவர்களும் மாவீரர்கள் தான். என்ற பார்வையில் மாவீரர்கள் நாள் என்பது விடுதலை புலிகளுக்கு உருத்தாக இருந்தாலும் அவர்களும் தமிழ் மக்கள் விடுதலைக்காகத்தான் அந்த அவர்கள பிரிவுக்கு வரக்கு முதல் மண்ணுக்காக போராடி வீழ்ச்சி அடைஞ்சவர்கள் தான் அவர்கள். வந்து அப்போ இல்லைன்னா நாங்கள் எல்லா ஒட்டுமொத்தமாக சேர்த்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்தி மேற்பட்டு நாங்கள் தியாகியாக இருக்கோம். மண் மண் விடுதலைக்காக நாங்கள் அர்ப்பணிச்சிருக்கோம். அப்போ அதெல்லாம் ஒரு அடுத்த புஷ்பமாக போகும் எனது பொது வேட்பாளர்கள் என்னுடைய பார்வையில். அது சில பேருக்கு சரியாக இருக்கல நியாயப்படுத்துகிறோம். நானும் அப்படி தான் பார்க்கிறேன். இது தமிழ் இந்த பொது வேட்பாளர்கள் நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு வீத வாக்குகள் தமிழ் மக்களே ஐம்பத்தி ரெண்டு வீதமா ஒட்டுமொத்தம் இல்லை, தமிழ் மக் தமிழ் வாக்காளர்களே ஐம்பத்தி ரெண்டு வீத வா ஐம்பது வீதங்கள் வாக்கு நாங்கள் எடுக்கல அது தோல்வியாக தான் பார்க்கப்படும்.
ம்.
அது தமிழ் மக்களுக்கான தோல்வி, சில அமைப்புக்கான தோல்வி அல்ல, தமிழ் மக் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் தோல்வியாக தான் அது முடியும்.